வணக்கம்ப்பா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் கரைதிறன் பெருக்கம். கரைதிறன் பெருக்கம்னா என்ன? அதாவது நீர்க்கரைசலில் உப்புக்கள் அயனிகளாக இருக்கும் பொழுது அந்த அயனிகள் அப்படின்றது சில நேரங்கள் அந்த உப்பு வந்து முழுமையாக கரையாமல் பகுதியளவு கரைக்கக்கூடிய உப்புகளாக இருந்துச்சு அப்படின்னா அந்த அயனிகளாக இருக்கும் பொழுது அந்த அயனிகள் சில நேரங்களில் வீழ்படிவுகளை உண்டாக்கும். அப்போ இந்த வீழ்படிவுகள் எப்படி இருக்கிறது, அந்த வீழ்படிவு இருக்கையில் அந்த கரைதிறன் பெருக்கத்தின் சமநிலை மாறிலி என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். அப்போ அதை என்ன சொல்லுவோம் அப்படின்னா சமநிலை மாறிலி, கரைதிறன் பெருக்கத்திற்கான சமநிலை மாறிலின்னு சொல்லணும். நம்ம எப்பவும் எழுத போகிற கரைதிறன் சமநிலை மாறிலி கே மதிப்பு தான் அது. இங்கே கரைதிறன் பெருக்கம் அப்படின்ற வாய்ப்பாடை பயன்படுத்த போகிறோம். அப்போ கரைதிறன் பெருக்கம் அப்படின்னு சொல்லும் பொழுது அதை இங்கிலீஷில் சாலியபிலிட்டி ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வேல்யூ எழுதையில் நம்ம எப்போவுமே என்ன போடணும் அப்படின்னா கேஎஸ்பி அப்படின்னு போடணும். இதுக்கு நான் ஒரு சின்ன ஈக்குவேஷன் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன எடுத்துக்காட்டு. நம்மளோட சிறுநீரக கற்கள் அப்படின்னு சொல்கிறோம். அந்த கற்கள் எப்படி உருவாகுது அப்படின்னு சொன்னோம்னா கால்சியம் அயனியும் ஆக்சலேட் அயனியும் தான் வீழ்படிவாக மாறி சிறுநீரக கற்களை உண்டாக்குகின்றன. கரைதிறன் பெருக்கத்துக்கு சமன்பாடு எழுதுவோம். உப்பு X X M mole, Y Y N mole solid நீர்க்கரைசலில் கரைக்கப்படுகின்றது. கரைக்கப்படும் பொழுது அயனிகளாக பிரியும். அப்போ எக்ஸ் அயனி, ஒய் அயனி. எக்ஸ் அயனியானது இந்த ஒய் அயனியோட மின்சுமைக்கு மாறும். அப்போ இதோட மின்சுமை என் ப்ளஸ். ஒய் அயனியானது இதோட ஆக்சினேற்ற எண்ணுக்கு மாறும். அப்போ இது எம் மைனஸ். இது ப்ளஸ்ஸாக பிரியுது, இது மைனஸாக பிரியுது. எப்போவுமே நம்ம சொல்லுவோம், ஒரு உப்புன்னு சொன்னால் first half plus, second half minus. அப்போ இந்த எக்ஸின் மோல் எத்தனை அப்படின்னு பார்த்தோன்னா எம்மு. அப்போ எம் மோல், ஒய்யோட மோல் என். இப்போ இந்த சமன்பாடை நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா எக்ஸு ஒய்யின்னு பிரிச்சிருக்கோம். எக்ஸோட அயனி அப்படின்றது இதோட மின்சுமை, அப்போ என் ப்ளஸ்ஸு. ஒய்யோட மின்சுமை அப்படின்றது எம் மைனஸு. அதோட மோல்களோட எண்ணிக்கை இதில் எம்மை போட்டுறோம், இதில் என்ன போட்டுறோம். சமநிலை மாறிலி கே கரைதிறன் பெருக்கம் அப்படின்றதுனால என்ன சொல்லணும் அப்படின்னா சாலியபிலிட்டி ப்ராடக்ட், அதோட இங்கிலீஷ் வேர்டு, அதனால எஸ்பி அப்படின்னு போட்டிருக்கோம். அப்போ கேஎஸ்பி அப்படின்றது எப்போவுமே சமநிலை போட்டோம்னா நமக்கு தெரியும், இந்த ஈக்குவேஷனுக்கு இந்த பக்கம் உள்ள செறிவுகள் மேலே, இந்த பக்கம் உள்ள செறிவு கீழே. அப்போ என்ன போட்டிருப்போம் அப்படின்னா எக்ஸு என் ப்ளஸ்ஸு செறிவு எம், ஒய் எம் மைனஸ் செறிவு என்.
by XM YN செறிவு. சமநிலை வினையை பொறுத்த வரைக்கும் சமநிலை வினையில் பலபடித்தான வினைகள் அப்படின்ற நிலைமை இருந்துச்சுன்னா அதில் திண்ம பொருள் அப்படின்னு சொன்னோம்னா இந்த திண்ம பொருளோட மதிப்பு மாறாத மதிப்பு. திண்ம பொருள் அப்படின்னு சொல்கிறது எப்போவுமே அந்த திண்ம பொருளோட மதிப்புகளானது அந்த திண்ம உப்பு வந்து அதுக்குள்ளே தான் இருக்கும். அது என்ன ஆகாது அப்படின்னா அதோட நிறைகள் இழக்கப்படாது. அதனால என்ன ஆகுது அப்படின்னா திண்ம பொருளோட செறிவுகள் அப்படின்றது ஒரு மாறிலி. அப்போ மாறிலினா மாறாத மதிப்பு. அப்போ இந்த டேர்மை நம்ம என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா கேன்சல் பண்ணிடலாம், விட்டுறலாம். அப்போ KSP equal to X N plus செறிவு எம் ஒய் எம் மைனஸ் செறிவு என். அப்போ எக்ஸ் அப்படின்ற அயனி, ஒய் என்ற அயனி. இப்போ இந்த கரைதிறன் பெருக்கத்தோட சமன்பாடை நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, வேதிவினை விகித கூறுகள் அடிப்படையில் அயனிகளோட மோலார் செறிவின் பெருக்குத்தொகை சமநிலை மாறிலி. வேதிவினை விகிதக்கூறு அடிப்படையில் அயனிகளின் மோலார் செறிவின் பெருக்குத்தொகை சமநிலை மாறிலி அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாமே சமநிலை கண்டிஷனில் சொன்னோம்னா தான் சமநிலை மாறிலி கரைதிறன் பெருக்கம் அப்படின்றத சொல்லலாம். இப்போ சாதாரணமாக அயனிகளாக இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா இந்த அயனிகளோட மோலார் செறிவுகளோட பெருக்குத்தொகையை நம்ம எப்படி சொல்லிக்கிறலாம் அப்படின்னா அயனி பெருக்கம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ கரைதிறன் பெருக்கம் அப்படின்றது சமநிலை கண்டிஷனில் கேஎஸ்பி. எல்லா கண்டிஷன்லையும் என்ன அப்படின்னா அயனி பெருக்கம். அப்போ அயனி பெருக்கம் அப்படின்னு சொல்கிறது இந்த அயனிகளோட செறிவு தான், மோலார் செறிவோட பெருக்குத்தொகை தான். அப்போ அயனி பெருக்கம் அப்படின்றத கேஎஸ்பிக்கு ஈக்குவலாக இருந்துச்சு அப்படின்னா அந்த கரைசல், ஒரு உப்பை தண்ணியில் கரைச்சிருக்கோம், அந்த கரைசலானது தெவிட்டிய கரைசல். தெவிட்டிய கரைசல்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, தெவிட்டிய கரைசல் அப்படின்னா என்ன அர்த்தம்? தெவிட்டிய கரைசல் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அந்த உப்பானது நீரில் எந்த அளவுக்கு கரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு கரைந்திருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போ இங்கே என்ன ஆகும் அப்படின்னா சமநிலை நிலவும். அப்போ கேஎஸ்பி மதிப்பானது அயனி பெருக்கத்தை விட குறைவாக இருந்தால், அயனி பெருக்க மதிப்பை விட குறைவாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னோம்னா கேஎஸ்பின்றது சமநிலை கண்டிஷன், அயனி பெருக்கம்ன்றது எல்லா கண்டிஷன்லையும் மோல்களோட செறிவுகளின் பெருக்கல் பலன்களை தான் அயனி பெருக்கம்னு சொல்கிறோம். அப்போ இந்த கரைதிறன் பெருக்கத்தை விட அயனி பெருக்கம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அப்போ வீழ்படிவு ஆகும். அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா அந்த கரைசலானது வீழ்படிவு ஆகும். வீழ்படிவு ஆகும். வீழ்படிவு ஆகுது அப்படின்னா அந்த கரைசல் அந்த உப்பை அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். அந்த உப்பு அந்த நீர் கரைசல் அதிகமாக இருக்குது. அப்போ அந்த கரைசல் என்ன சொல்லுவோம் அப்படின்னா அதி தெவிட்டிய கரைசல் அல்லது மீ தெவிட்டிய கரைசல், மீ தெவிட்டிய கரைசல். அப்போ கேஎஸ்பி மதிப்பானது அயனி பெருக்கத்தை விட கேஎஸ்பி மதிப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா இந்த கரைசல் தெவிட்டா கரைசல், தெவிட்டா கரைசல். அப்போ தெவிட்டா கரைசல்னா வீழ்படிவாதல் நிகழாது, வீழ்படிவாதல் நிகழாது. அப்போ நமக்கு சிறுநீரக கற்கள் எப்படி உருவாகுது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த அயனிகள் அதிகப்படியாக இருக்கும் பொழுது மீ தெவிட்டிய கரைசலாக மாறும் பொழுது அந்த தண்ணியில் எவ்வளவு உப்பு கரைக்க முடியுமோ அதை விட அதிகமான உப்பு அதில் இருக்கும் பொழுது அந்த உப்பு வீழ்படிவாகும் கண்டிப்பாக. அப்போ அதிகமான அயனிகள் இருந்தால் மட்டும்தான் அங்கே வீழ்படிவு நடக்க முடியும். அயனிகள் குறைவாக இருந்துச்சுன்னா அங்கே வீழ்படிவு நடக்காது. அந்த கரைசல் தெவிட்டா கரைசல். அப்போ ரெண்டும் சமமாக இருந்துச்சுன்னா அது கரெக்டாக தெவிட்டிய கரைசல். அப்போ கரைதிறன் பெருக்க மதிப்பும் அயனி பெருக்க மதிப்பும் சமநிலை நிலவும். இப்போ அந்த சமநிலை மாறிலியே ஒரு மோல் அப்படின்ற பொருளை எடுத்துக்கிட்டோம். அப்போ அதே தான் எல்லாமே ஒரு மோல் எடுத்துக்கிட்டோம். அப்போ எக்ஸ் எம் ஒய் என் சமநிலை M X N plus plus N Y M minus. இது அக்வஸ் கரைசல், அக்வஸ் கரைசல், இது சாலிட். அப்போ இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா மதிப்பு போட போகிறோம். அப்போ கேஎஸ்பி மதிப்பு போடுவோம். கேஎஸ்பி மதிப்பு அப்படின்னு சொன்னோம்னா KSP equal to X N plus செறிவு எம் ஒய் எம் மைனஸ் செறிவு என். இப்போ ஒரு மோல் உப்பானது பிரிகை அடைந்து நீர்க்கரைசலில் எதை கொடுக்கிறது அப்படின்னு பார்த்தோன்னா எக்ஸ் அயனியையும் ஒய் அயனியும் கொடுக்குது. எக்ஸ் என் ப்ளஸ் அயனி, ஒய் எம் மைனஸ் அயனி. சாரிப்பா, இந்த எம் மைனஸில் போடணும். ஒய் எம் மைனஸ் அயனி. அப்போ இப்போ என்ன அயனிகள் கிடைக்கிது? எக்ஸு என் ப்ளஸ் அயனி, ஒய் எம் மைனஸ் அயனி. அப்போ இந்த அயனிகளோட மோல்களோட எண்ணிக்கை எம்மு, இது என்னு. அப்போ இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம்னா எஸ் அப்படின்ற ஒரு இதில் சொல்லலாம். அப்போ பிரிகை அடையக்கூடிய மோல்கள் ஒரு மோல் கரைசலாக இருந்துச்சு அப்படின்னா அங்கே எஸ் அப்படின்றது என்ன வரும் அப்படின்னா இந்த முழு மதிப்பும் எஸ், இந்த முழு மதிப்பும் அயனிகளோட மதிப்பும் எஸ். அப்போ இந்த இது என்ன மோலில் இருக்குது? எம் மோலில் இருக்குது. இது என்ன மோலில் இருக்குது? என் மோலில் இருக்குது. அப்போ இந்த சமன்பாடை எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தோம்னா KSP equal to X N plus M Y M minus N. இந்த டேர்முக்கு ஃபுல்லாக எம் எஸ் என் எஸ், பவரில் என் இருக்குது, பவரில் எம் இருக்குது. இந்த டேர்ம் முழுசாக எஸ்ஸு, மேலே மோல்களோட எண்ணிக்கை எம்முனால எம்மு, இங்கே மோல்களோட எண்ணிக்கை என்னுனால என்னு. அப்போ இந்த முழு டேர்மை உள்ளே இருக்கக்கூடிய முழு டேர்மை எம்எஸ்ன்னு நான் போட்டுட்டேன். எம் அப்படின்றது மோல். அப்போ அந்த மோலையும் என்ன செஞ்சுறேன் அப்படின்னா பவரில் எழுதிட்டேன். அப்போ இந்த பவரை என்ன செஞ்சுக்கிறேன் அப்படின்னா இப்போ நான் கொஞ்சம் பிரித்து எழுதுறேன். என்ன அப்படின்னா எம் எம் இருக்குது, என் என் இருக்குது, எஸ்ஸில் எம் இருக்குது, என் இருக்குது. அப்போ ரெண்டில் இருக்கக்கூடிய எஸ்ஸை பொதுவாக வெளியில் எடுத்துட்டேன். அப்போ என்ன ஆகுது? எம் ப்ளஸ் என், இது ஒரு மதிப்பு, இது ஒரு மதிப்பு, இது ஒரு மதிப்பு. இது எல்லாமே சேர்ந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா மோலார் கரைதிறன் மதிப்பிலிருந்து கரைதிறன் பெருக்க மதிப்பை நிர்ணயம் செய்வதற்கான சமன்பாடு. தேங்க்யூப்பா.